+2 படி எழுதுறதுக்கு பசங்க ரெடியாக இருக்காங்க. ரிஷப ராசிக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்னா ஃபஸ்ட் நல்லா படிச்சுட்டு இருக்க பையனுக்கும் ரிஷபத்தில் இருப்பான், அந்த பையனும் எக்ஸாம் எழுதுறான், அவனுக்கும் சூப்பராக வந்துடும். அதே மாதிரி ஒரு படிப்பு அவ்வளோவா புரிதல் இல்லாமல் சரியாக படிக்காமல் இருக்கிற ஒரு குழந்தைக்கு ரிஷபம் நல்லா இருக்கு, என் பையன் சூப்பராக எக்ஸாம் எழுதிடுவான் அப்படின்னு சொல்லி தானே அவங்க அப்பா நம்பிட்டு இருப்பார். இப்போ ரிஷபராசி பையன் ஃபெயில் ஆயிட்டான் அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க? ஜாதகம் பொய், ஜோதிடம் பொய், இது அவங்க சொன்னதெல்லாமே பொய் அப்படின்னு தானே நினைப்பாங்க. இதில் ஜாதகத்தில் ஏதாவது பொய் இருக்கா? ஜோதிடத்தில் ஏதாவது பொய் இருக்கா? நீங்கள் பொத்தம் பொதுவாக ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு ரிஷபம் நல்லா இருக்குது, ரிஷபம் நல்லா இருக்குது அப்படின்னா அப்போ டைவர்ஸ் வாங்குற ஒரு பொண்ணும் ஃபெயில் ஆகுற ஒரு பையனோ வீட்டுக்கு லோன் கிடைக்காத ஒரு ஜாதகரோ அவங்க என்ன நினைப்பாங்க? இவங்க ரிஷபத்துக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எனக்கு எதுவுமே நல்லா நடக்கலை, அப்போ ஜோதிடம் பொய் அப்படி தானே நினைப்பாங்க. எதுக்காக ஒரு கலையவே உங்களோட லாபத்துக்காக தப்பு தப்பாக அதை ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க? புரியுதா உங்களுக்கு? எதுக்கு வந்து நம்ம என்ன அவசியம் என்ன ரிஷபம் நல்லா இருக்கும்னு சொல்லி என்ன வரப்போகுது? ரிஷபத்தில் இருக்கிற 50 லட்சம் பேர்த்துக்கும் ஒரே விஷயம் எப்படி நடக்கும்? நல்லா இருக்குது ரிஷபத்துக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, அது பொய்யன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்காக ஒரு பொய்யை சொல்லணும்? உங்கள் சுய ஜாதகம் பாருங்கள், உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.